அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன் உரீது இல்லல் இஸ்லாஹ மஸ்ததஅது வமா தௌஃபீகி இல்லா பில்லாஹ் அலைஹி தவக்கல்து வ இலைஹி உனீப். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஃபகத் கால அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஃபஅம்மா பினிஅமத்தி ரப்பிக ஃபஹத்திஸ். وقال نبينا محمد صلى الله عليه وسلم تركت فيكم أمرين لن تضلوا ما تمسكتم بهما كتاب الله وسنة رسول الله أو كما قال عليه الصلاة والسلام. அல்லாஹுவின் பேரருளால் பரக்கத் நிறைந்த அவனுடைய வீட்டிற்கு முன்னால் ரெண்டாவது ஆண்டு நம்முடைய கொள்ளிமேடு நகர ஜமாத்துலமா சபை சார்பாக நடத்தப்படுகின்ற இந்த மீலாது நபி விழாவுடைய கண்ணியமிகுந்த தலைவர் ஷேகுல் ஜாமியா ஹசரத் கிபிலா அவர்களே, தமிழ் மாநில ஜமாத்துலமா சபையினுடைய சிறப்புமிக்க தலைவர் அவர்களே, சங்கைக்குரிய மாநில செயலாளர் அவர்களே, அருமையான நம்முடைய கடலூர் மாவட்ட ஜமாத்துலமாவுடைய கௌரவ தலைவர் மரியாதைக்குரிய ஹசரத் பெருந்தை அவர்களே, கொள்ளிமேடு நகர ஜமாத்துலமா சபையின் அருமையான உலமா பெருமக்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சொர்க்கத்தை தங்களுடைய காலடியிலே வைத்து பெற்றெடுக்கிற பிள்ளைகளை உருவாக்குவதற்கு மிக பெரும் பொறுப்பிலே இருக்கின்ற அருமையான தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, வெளிநாடுகளிலிருந்து இங்கே லைவின் மூலமாக இந்த நிகழ்ச்சியை கேட்டுக்கொண்டிருக்கின்ற நமதூரில் உள்ள அன்பிற்கினிய உலமா பெருமக்களே, அல்லாஹுடைய அருளும் அன்பும் நம் உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய ஷஃபாத்தும் இந்த நிகழ்வின் மூலமாக நம் அனைவர்கள் மீதும் நின்று நிலவட்டுமாக என ஆரம்பமாக துவா செய்து கொள்கிறேன். ஏரிக்கரை ஓரம் இது போன்ற ஒரு கூட்டத்தை நமது ஊரிலே இதற்கு முன்பு நான் கண்டதில்லை. தாய்மார்கள் நாலா பகுதியிலிருந்தும் மக்ரிப் தொழுகைக்கு பிறகு வேகமாக ஏதோ நாடகங்கள் நடப்பதற்கு ஒரு கூட்டம் செல்வதைப் போல இந்த அற்புதமான மாநாட்டுக்கு சமமான இந்த கூட்டத்தை இந்த நகர ஜமாத்துலமா நடத்தி கொண்டிருக்கிறது. விரைந்து வந்ததை பார்த்து உண்மையிலே கண் குளிர்ச்சி. வெள்ளிக்கிழமை போன்ற ஜும்மா பயான்கள் இங்கே இருக்கின்ற சமுதாய ஆண் மக்களுக்கு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக அமைந்திருக்கிறது. தாய்மார்களுக்குத்தான் இன்றைக்கு தேவை. பக்கத்து வீட்டுக்காரர் வெளிநாட்டிற்கு போய் பெரும் பெரும் வீடு கட்டி விட்டார், வசதி வாய்ப்போடு இருக்கிறார், நீங்கள் ஊரை சுற்றி சுற்றி வருகிறீர்களே என்று ஒரு பெண்மணி தன்னுடைய கணவரை துரத்துகிறார். வெளிநாட்டில் படுகிற கஷ்டங்கள் என்ன என்பது நம் சகோதரர்களுக்கும் படைத்த ரப்புக்கும் தெரியும். அவர் பார்த்தார், மனைவியுடைய தொல்லை தாங்காமல் சென்னையிலேயே ஒரு ஸ்டார் ஹோட்டலில் போய் வேலைக்கு சேருகிறார். மாதந்தோறும் பணத்தை அனுப்பி வைக்கிறார். அதே ஹோட்டலுக்கு அவருடைய பிள்ளைகள், அவருடைய மனைவி சாப்பிட போகிறார்கள். அங்கே வேலை பார்ப்பது தன்னுடைய கணவர் என்று அந்த அம்மாவிற்கும் தெரியாது. இங்கே சர்வராக இருப்பவர் நம்முடைய தகப்பனார் என்று பிள்ளைகளுக்கும் தெரியாது. உழைக்கிற உழைப்பு பிள்ளைகளுக்கும் வீட்டில் இருக்கிற பெண்களுக்கும் தெரிந்தால்தான் அவர்களுடைய எதிர்கால வாழ்க்கை சிறப்பாக அமையும். இங்கே பாருங்கள், அந்த ஹோட்டலுக்குள்ளே இவர்கள் போகிறார்கள். அவர்கள் தூரத்திலிருந்து வந்திருப்பது நம்முடைய மனைவியும் பிள்ளைகளும் என்று புரிந்து கொண்டு ஒரு கர்ச்சிப்பை எடுத்து முகத்தை கட்டிக்கொள்கிறார். இந்த கொரோனா நேரத்தில் நாம் முகமூடி போட்டதை போல கட்டிக்கொண்டு என்ன வேண்டும் என்று வந்து கேட்கிறார். அவர்களை பொறுத்தவரையில் வந்தது தன்னுடைய தகப்பனார் என்று தெரியவில்லை, வந்தது சர்வர். பரிமாறுகிறார். இவர்கள் கேட்பதையெல்லாம் வாங்கி எடுத்து எடுத்து கொடுக்கிறார். எப்படியும் ஒரு 10-20 தடவை அவரை சர்வர் என்று இந்த அம்மாவும் அழைத்திருப்பார்கள், அவருடைய பிள்ளைகளும் அழைத்திருப்பார்கள். சாப்பிட்டு முடித்ததற்கு பிறகு பில்லை கொண்டாங்க அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்றாங்க. பில்லு கொடுக்கப்படுகிறது. அந்த பில்லை முடிச்சு இவர் கொண்டு பணம் கொடுக்கிறார், ஹஸ்பண்டு கொடுக்கிறார். மீதி கொஞ்சம் பணம் மிச்சமாகிறது, இதை டிப்ஸா நீங்களே வச்சுக்கிடுங்கன்னு சொல்லி அந்த பிள்ளைகள் தகப்பனாருக்கே கொடுக்குது. இந்த காசை வாங்கி ஜேப்பில் வச்சுட்டு தான் கர்ச்சிப்பை அவுக்கிறார். இந்த பிள்ளைகளுடைய கண்களிலிருந்து கண்ணீர் பதறி அழுகிறார்கள். எங்கள் அத்தாவையா இத்தனை தடவை சர்வர் சர்வர் நான் கூப்பிட்டேன், என்னுடைய கணவரையா நான் இப்படி கூப்பிட்டேன்னு சொல்லி அந்த அம்மா அழுது, இந்த பிள்ளைகள் அழுது. உழைக்கிற காசு, நாம் படுகிற கஷ்டங்கள் வீட்டில் இருக்கிற பெண்களும் பெற்றெடுக்கிற பிள்ளைகளுக்கும் தெரிந்தாக வேண்டும். காலத்தின் கட்டாயம். தூரத்திலிருந்து வந்திருக்கிறார்கள் தலைவரும் செயலாளர் அவர்களும். அதனால் அவர்களுக்கு நீண்ட நேரம் டைம் கொடுக்க வேண்டும். சுருக்கமாக தாய்மார்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், சஹாபாக்களுடைய இளைஞர்கள் ராத்திரி தூங்கியதில்லை, வரலாற்றிலே பார்க்கிறோம்.
ஒலு செய்துவிட்டு சொர்க்கவாசி ஒருவர் இப்போது வரப்போகிறார் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஹஜ்ரத் சஅத் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு உள்ளே வருகிறார்கள். அங்கிருந்த ஒரு இளைஞர் பார்க்கிறார், இவரை ஏன் சொர்க்கவாசின்னு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க அப்படின்னு. மறுநாளும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களிடத்திலே பேசிக் கொண்டிருக்கும் போது, நேற்று நான் சொன்னதைப் போல இன்றும் சொர்க்கவாசி ஒருவர் வருகிறார் ஒலு செய்து விட்டு இருக்கும்போது மறுநாளும் அவரே வருகிறார். 3 நாட்கள் அதே சஹாபி வருகிறார். அவரை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவர் சொர்க்கவாசி என்று கூறுகிறார்கள். அங்கிருந்த ஒரு சின்ன வயசு சஹாபி ஹஜரத் அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு, இவரை ஏன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசின்னு சொல்லணும், அதனால நாம இவர் வீட்டுக்கு போவோம். 3 நாள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா, 3 நாள் ராத்திரி பூரா அவர் வீட்டில் போய் இருந்து இவர் என்னென்ன இபாதத் செய்கிறார் என்று பார்ப்போம் என்று இந்த சஹாபியுடைய வீட்டிற்கு ஹஜரத் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹுடைய வீட்டிற்கு அம்ர் இப்னுல் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு போறாங்க. என் தகப்பனாருக்கு எனக்கு கொஞ்சம் மனஸ்தாபம், அதனாலே ஒரு 3 நாள் உங்களுடைய வீட்டில் தங்குவதற்கு எனக்கு அனுமதி வேண்டும் என்று சாக்கு போக்கு சொல்லுகிறார். ஒரு வீட்டில் நாம் ஒரு குறைஞ்சது 3 நாள் விருந்தாளியாக இருக்கலாம். இந்த 3 நாளுக்குள்ளே இங்கே என்ன நடக்கிறது என்று பார்ப்பதற்காக என் தகப்பனாருக்கு எனக்கும் கொஞ்சம் மனஸ்தாபம் என்று சொல்லிவிட்டு அனுமதி கேட்கும் போது பரவாயில்லை, என் வீட்டிலே தங்கிக்கொள் என்கிறார்கள். 3 நாளும் அந்த சஹாபி இரவு தூங்கவில்லை. 3 நாளும் அந்த சஹாபி போர்வே எதையோ எடுத்து பொருத்தி கொண்டு இரவு தூங்கவில்லை. ஆனால் சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு இஷா தொழுத உடனே தூங்கி விடுகிறார்கள். இவர் இரவில என்ன இபாதத் செய்கிறார் என்று பார்ப்பதற்காகவே இந்த சின்ன வயசு சஹாபி விழித்தே கிடக்கிறார். ஆனா எது இபாதத் செஞ்ச மாதிரி தெரியல. சுபு பாங்கு சொன்ன உடனே சஅத் ரலியல்லாஹு தஆலா எந்திரிச்சு போய் ஒல் செஞ்சுட்டு பள்ளியாசலுக்கு வர்றதை பார்க்கிறாங்க மஸ்ஜித் நபவிக்கு. 3 நாள் பொறுத்திருந்து விழித்திருந்து பார்த்து விட்டு அதில் சஅத் ரலியல்லாஹு தஆலான்ட்ட, உங்களை பார்த்து ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொர்க்கவாசி வருகிறார் என்று சொன்னார்கள். ஒரு சொர்க்கவாசியா வருவதற்கு இரவு நேரத்தில் ஏதாவது நீங்கள் ஸ்பெஷலாக சில அமல்கள் செய்வீர்கள் நினைத்துக் கொண்டுதான் உங்க வீட்டிற்கு நான் வந்து 3 நாள் விழித்து கிடந்தேன். எந்த இபாதத்தும் செஞ்சமாய் தெரியலையே. அப்படி இருக்கும்போது உங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதற்காக இப்படி சொன்னார்கள்? அவர்கள் சொன்னார்கள், ஸ்பெஷல் இபாதத்து என்ற எதுவுமே கிடையாது, கரெக்டா 5 வக்து தொழுகிறது தான். ஆனா எனக்கு தெரிஞ்சு என்கிட்ட ஒரு குணம் இருக்கு, யாரை பத்தியும் நான் பேச மாட்டேன், யாரை பற்றியும் நான் பேச மாட்டேன்.
நண்பர் இருவர்கள் பேசிக் கொள்கிறார்கள். நண்பர்களை முகத்தை பார்த்த உடனே புரிந்து கொள்ளலாம். இமாம் கஸாலி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, ஏன்பா ஒரு மாதிரி இருக்கிற அப்படின்னு. இல்லை, எனக்கு என் மனைவிக்கு இடையில ஒரு சின்ன மனஸ்தாபம். என்ன பிரச்சனை சொல்ல, நான் அதுக்கு ஏதாவது தீர்வு சொல்றேன் அப்படின்னு. ஏன் குடும்ப பிரச்சனையை நான் பார்த்துக்கிடுதேன். ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லுவாங்க, வல்யசாக் பைத்துக்கு, உங்க வீடு உங்களுக்கு விசாலமாக இருக்கட்டும், எந்த பிரச்சனையா இருந்தாலும் உங்க குடும்பத்துக்குள்ள உங்க பிரச்சனையை வச்சுக்கிடுங்க, வீதிக்கு கொண்டு வர வேண்டாம். அந்த நண்பர் சொல்லுகிறார், இது என் மனைவி எனக்குள்ள பிரச்சனை, நீங்க எனக்கு ஃப்ரெண்டு தானே. என்ன அது வர்ற ஃப்ரெண்டு சில நேரம் வித்தியாசமா இருப்பாங்க. கல்யாணத்தெல்லாம் ஃப்ரெண்டுகள்லாம் இருப்பாங்க. கல்யாணம் முடிஞ்சதுக்கு பிறகு நண்பன் என்று நம்பி இருந்தால் அவர் வந்து அழகான ஒரு நசிகை செய்வார். அழகாக கல்யாணம் முடிச்சிட்டீங்க, இம்ம காலம் பூரா இந்த பெண்ணோட தான் இருக்கணும், காலேஜில் உள்ளதெல்லாம் மறந்துடணும்னு எதையாவது ஒண்ணு விஷயத்த போட்டு விட்டு போயிடுவாரு. அப்புறம் இவன் லைஃப் அதோட முடிஞ்சிடும். இவர் சொல்கிறார், இது என் மனைவிக்கு எனக்கு இடையில பிரச்சனை, நீங்க ஃப்ரெண்டு தான் விட்டுருங்க அப்படின்னு. கொஞ்ச நாள் கழித்து இருவருக்கு இடையில் தலாக் வந்து விடுகிறது. இப்ப அவருடைய நண்பர் கேட்கிறான், அன்னைக்கு உன்னுடைய மனைவி நான் கேட்டதுக்கு பதில் சொல்லல, இப்ப சொல்லு, இப்பதான் நீ தலாக் விட்டுட்டியே, இப்பமாவது உனக்கும் அவளுக்கும் இடையில என்ன பிரச்சனை சொல்லுன்னு. அப்ப அவர் சொன்னாராம், அப்பவும் கூட அவ எனக்கு மனைவியா இருந்தா ஒரு தொடர்பு இருந்துச்சு, இப்ப இன்னொருத்தருக்கு மனைவியா போறான், அவளை பத்தி நம்ம ஏன் பேசுவானே, நம்ம வேலையை பார்த்துக்குவோம். அருமையான தாய்மார்களே, 9 ஆண்டுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அம்மாவோடு வாழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அறிவித்த ஹதீஸ் மொத்தமே 2000 சொச்சம் தான். ஒரு 9 வருஷம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியவர்கள் அன்னை ஆயிஷா அம்மா அவர்கள் அறிவிச்ச ஹதீஸ் ஒரு 2000 சொச்சம் என்றால் வரலாறு பதிவு செய்கிறது. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, வ துஸ்பியு அர்சா மில் ஹூமில் கவாஃபில், அப்பாவி பெண்களுடைய சதைகளை சாப்பிடாமல் இரவு நேரத்தில் பசியோடு ஆயிஷா அம்மா தூங்குவார்கள். கணவனாக இருந்தால் கூட தேவையற்ற விஷயங்களை பேச மாட்டாங்க. இந்த 3 நாளும் அந்த சஹாபி அங்கே தங்கியிருந்தார். அவர் சொல்லுகிறார், 3 நாள் உங்கள்கிட்ட எந்த இபாதத்து இல்லையே, சுபு வர தூங்கிட்டு இருந்துச்சிங்களே அப்படின்னு. ஆனா 3 நாள் இவர் விழித்து கிடந்தார். இப்ப நம்முடைய பிள்ளைகள் நம்முடைய விழிப்பு இரவு நேரத்தில் எப்படி இருக்கிறது என்பதற்காக ஒரு சின்ன ஒரு கோடு. இந்த கண்கள் விழிக்க வேண்டும் என்றால் அதில் ஏதாவது மார்க்கம் இருக்க வேண்டும். இந்த காதுகள் ஒரு விஷயத்தை கேட்க வேண்டும் என்றால் அதில் ஏதாவது ஒரு மார்க்கம் இருக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடத்துகிற மீலாது சாதாரணமான நபி அல்ல, எல்லோருக்குமே தெரியும். இமாம் ஷாராவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்களுடைய தஃசீர்ல எழுதுறாங்க, உலகத்தில் உள்ளவருடைய ஜனாசாவெல்லாம் குளிப்பாட்டப்பட்டு விட்டால் அந்த தண்ணி சாக்கடையோடு கலந்து விடும். ஆனால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை குளிப்பாட்டியதனுடைய அருமையான மருமகனார் அலி ரலியல்லாஹு அன்ஹு தண்ணியை ஒரு வாளி தண்ணி அப்படி ஊத்துன மாதிரி தான் ஊத்துனாங்க. அந்த தண்ணீர் சாக்கடைக்குள் போகவில்லை, உடனே மேகமாக கலைந்து அது அப்படியே கலைந்து அது எங்கெங்கெல்லாம் போய் விழுகிறதோ அங்கெல்லாம் இன்று பள்ளிவாசல் உருவாகி கொண்டிருக்கிறது. உலக அளவிலே 40 லட்சம் பள்ளிவாசல் என்று ஒரு புள்ளி விவரம் சொல்லுகிறது.
மேகத்தின் கலைந்து ஒவ்வொரு சொட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை குளிப்பாட்டப்பட்ட அந்த புனித நீர். நாமெல்லாம் சுத்தமாக இருக்க வேண்டும் என்று இஸ்லாம் பேசுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பரிசுத்தமானவர்கள். ஒரு அற்புதமான ஒரு கவிதை கூட கேட்டோம். அண்ணல் நபியை பார்த்து விட்டால் அத்தருக்கு மதிப்பு கிடையாது. தஹா நபியோடு பழகிய குழந்தை தாயிடம் செல்வதற்கு பிரியப்படுவதில்லை. இந்த செய்தியோடு முடித்துக் கொள்கிறேன். பெற்ற அம்மாட்ட எந்த எல்லா பிள்ளைகளும் போயிடும். ஆனா கொஞ்சம் வித்தியாசமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு பழகிய குழந்தையாக இருந்தாலும் பெரியவர்களாக இருந்தாலும் தன் தாயை நோக்கி போவதில்லை என்பதற்கு ஒரு சின்ன செய்தி. சௌபான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வளர்த்த அடிமைகளில் பலர்களில் இவர் ஒருவர். பேரு சௌபான். சிறு வயதிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டெடுத்து தூக்கி வருகிறார்கள். ஏதோ ஒரு விழாவிலே காணாமல் போய்விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூக்கி வந்து வளர்க்கிறார்கள். வளர்ந்து ஆளாகி ஒரு 10-19 வயது கடந்ததற்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உனக்குத்தான் வாலிப பருவம் வந்து விட்டதே, இது நாள் வரை உன்னை நான் வளர்த்தேன், உன்னுடைய குடும்பத்தோடு போய் சேர்ந்து விடு என்று சொல்லும் போது அவர் ஒரு வார்த்தையை சொல்லுகிறார். அல்லாஹ்வின் தூதரே, உங்க குடும்பத்துல ஒரு ஆளா நான் இருக்குன்னு ஆசைப்படுறேன். உங்க குடும்பத்துல சின்ன வயசுல என்ன நீங்க தூக்கிட்டு வந்தீங்க, உங்க குடும்பத்துல ஒரு ஆளா இருக்குன்னு ஆசைப்படுறேன், என்ன என் குடும்பத்துக்கு போக சொல்றீங்களே அப்படின்னு சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே உங்களுடைய குடும்பத்தோடு இருப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுங்கள் என்று கேட்கிறார். அவர் ரசூலுல்லாவோட ஒட்டியவர்கள் ஒருபோது வெட்டி போக மாட்டார். அது குழந்தையாக இருந்தாலும் பெரியவராக இருந்தாலும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் குடும்பத்தோடு இருப்பதற்கு நான் ஒரு கண்டிஷன் போடுவோம், அது கட்டுப்படணும் அப்படின்னாங்க. என்ன செய்யணும்? எந்த கண்டிஷனா இருந்தாலும் கட்டுப்படுகிறேன் சொன்னாங்க. ஜக்காத்து சாப்பிடக்கூடாதுன்னாங்க. என் குடும்பத்துல இருக்கா இருந்தா வாழ்க்கையில ஒரு தடவை கூட ரசூலுல்லாஹ் ஜக்காத் கொடுத்ததில்லை. கொடுக்கிற அளவுக்கு கடமையை உருவாக்கி கொள்ளவில்லை. வஃபாத் ஆகிற வரை வசதி, அந்த ஜக்காத்துடைய அந்த எல்லை இருக்கு பாருங்க, அந்த பொருளாதார எல்லை தேவையே இல்லை. ஒரு தடவை கூட ஜக்காத் கொடுத்ததில்லை. அவருடைய உடலிலே கொசு அண்டாது. நம்ம எல்லாம் கொசுவோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாம் பொருத்தி வைக்கிற டாடா இசை சுற்றி கூட கொசுக்கள் தான் ஆய்ந்து கொண்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கழிவறைக்கு போய்விட்டு வரும்போது ஆயிஷா அம்மா சொல்றாங்க, கஸ்தூரி வாடை வீசுகிறது, என்ன விஷயம் என்று. நபிமார்களுடைய உடலில் இருந்து எந்த ஒரு அசிங்கம் வெளியேறாது, அது உயர்த்தப்பட்டு விடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வித்தியாசமான நபிக்கு ஒரு நிகழ்ச்சியை நாம் நடத்துகிறோம், வருஷந்தோறும் நடத்துகிறோம். அஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து, நாம் பிறந்த நாளும் எனக்கு சலாம் உண்டாகட்டும். தனக்குத்தானே சலாமை தேடியவர்கள் நபிமார்கள். அந்த சலாமத்தான வாழ்க்கை, நம்முடைய வாழ்க்கை சலாமத்திற்குத்தான் இந்த நிகழ்வு, நம்முடைய குடும்ப வாழ்க்கை சலாமத்திற்குத்தான் இந்த நிகழ்வு. உலகத்தில் விதவிதமா பாராட்டுவார்கள். நம்முடைய தமிழ் முதுமொழி ஒரு பாராட்டு இருக்கிறது.
வரப்பு உயர, இந்த நகர ஜமாத்துலமாவிற்கு அந்த பாராட்டு தான். வரப்பு உயர ஏரிக்கு அருகிலே இருக்கின்ற வெத்தலை கொடிக்காவா இருக்கட்டும், நெல்லாக இருக்கட்டும், வரப்பு வரப்பு உயர்ந்தால் போதும் தண்ணி உயர்ந்து விடும். தண்ணீர் உயர்ந்தால் போதும் நெல் விளைந்து விடும். நெல் விளைந்தால் போதும் கோனுக்கு பொறுப்பு வந்துவிடும். ஒரு கோன் என்றால் அரசன் என்று பொருள். சாதாரண வெத்தலை கொடிக்காக்குள் வாழ்ந்தவர்கள் இன்று மிகப்பெரிய வீடுகளை கட்டி பொருளாதார வசதியிலே மேலோங்கி இப்படி ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய உம்மத்து என்பதற்கு சாட்சியாக நீங்கள் செய்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த வரப்புயர என்பதை போன்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திற்கு சொன்னது போன்று பாரக்கல்லாஹு லக்கும். இந்த நகர ஜமாஅத்துல் உலமாவிற்கு அல்லாஹ் பரக்கச் செய்யட்டும். இந்த நகர ஜமாஅத்துல் உலமாவிற்கு எல்லா விதத்திலும் என்னென்ன விதத்தில் ஒத்துழைப்பு நல்கி கொண்டிருக்கிறீர்களோ அப்படிப்பட்ட இந்த ஊர் மக்கள் உங்களுக்கும் பரக்கத் ஏற்படட்டும். தந்த ரிசுக்கிலும் அல்லாஹ் பரக்கத் தரட்டும், தரப்போகிற ரிசுக்கிலும் அல்லாஹ் பரக்கத்தை தரட்டும் என்ற ஒரு நல்ல துவாவோடு என்னுடைய வாழ்த்துரை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.